தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோயின்களாக கொண்டாடப்படும் சிலர் நிஜ வாழ்க்கையில் என்னவோ பல சந்தோஷங்களை இழந்துதான் இருக்கின்றார்கள். அப்படி தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகைகளாக கொண்டாடப்பட்டு காதல் தோல்வியால் திருமண வயதை கடந்தும் இன்று வரை திருமணம் செய்து கொள்ளாமல் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நடிகைகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக பாலிவுட் திரைப்படம் மூலமாக திரையுலகில் தன்னுடைய கெரியரை தொடங்கியிருந்தாலும் அதன் பிறகு தமிழ், தெலுங்கு போன்ற தென்னிந்திய மொழிகளில் நடிக்க தொடங்கியவர்தான் நடிகை nagma. பிரபல கிரிக்கெட் வீரர் கங்குலியை காதலித்து வந்ததாக கூறப்பட்ட நிலையில் அதன் பிறகு நடிகர் சரத்குமாருடன் தொடர்பில் இருந்ததாகவும் கிசுகிசு வந்தது. அடுத்தடுத்து தன்னுடைய வாழ்க்கையில் காதல் தோல்வி ஏற்பட்டதால் திருமணமே வேண்டாம் என்று முடிவு செய்து தற்போது வரை முரட்டு சிங்கிளாகவே இருந்து வருகிறார். அடுத்ததாக kanaga. கரகாட்டக்காரன் படத்தின் மூலமாக ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். தன்னுடைய தாயார் தேவிகாவின் இறப்புக்கு பிறகு மன உளைச்சலுக்கு ஆளான kanaga ஒருவரை காதலித்து வந்த நிலையில் அந்த காதல் தோல்வியடைந்ததால் இனி யாரையும் வாழ்க்கையில் நம்பக்கூடாது என்று முடிவெடுத்தார். பிறகு தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொண்டதாகவும் தகவல் வெளியாகிய நிலையில் ஐம்பது வயதை கடந்தும் திருமணம் செய்து கொள்ளாமல் தனிமையில் வாழ்ந்து வருகிறார். அடுத்ததாக நடிகை sithara. புது புது அர்த்தங்கள் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான கேரளாவைச் சேர்ந்த நடிகை தான் sithara. காதல் தோல்வி காரணமாகவே இவரும் இன்று வரை திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்து வருகிறார். அடுத்ததாக பாலிவுட் திரையுலகைச் சேர்ந்த நடிகை தபு தனக்கு ஐம்பத்தி மூன்று வயதாகியும் இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்து வருகிறார். அடுத்ததாக கோலிவுட் திரையுலகில் காலமெல்லாம் காதல் வாழ்க படத்தின் மூலமாக அறிமுகமானவர் தான் நடிகை kowsalya. தற்போது அக்கா மற்றும் அண்ணி குணச்சித்திர கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடித்து வரும் இவருக்கு நாற்பத்தி நான்கு வயதாகும் நிலையில் காதல் தோல்வி காரணமாக இன்று வரையிலும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக கொண்டாடப்படும் நடிகை trisha தற்போது நாற்பது வயதை எட்டிவிட்டார். தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த காதல் தோல்வியால் இன்று வரை திருமணமே வேண்டாம் என்று சிங்கிளாக வாழ்ந்து வருகிறார். அடுத்ததாக தெலுங்கு திரையுலகின் முன்னணி நடிகையாக கொண்டாடப்படும் anushka தமிழில் இரண்டு படம் மூலம் ரசிகர்கள் மனதை கவர்ந்தார். இவர் தன்னுடைய நாற்பது வயதை கடந்த பிறகும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதற்கு ஜாதகத்தில் உள்ள பிரச்சனை என்பது ஒருபுறம் இருந்தாலும் நடிகர் பிரபாஸ் மீதான காதல் என்றும் திரையுலகில் கிசுகிசுக்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.